வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று அருணகிரிநாதர் திருமுருகன் பூண்டியில் காட்சியளிக்கும் சிவபெருமானை துதித்து தவமிருந்து அழகாக ஆறு முகத்தோடு காட்சியளிக்கும் அந்த முருகநாதனை துதித்து அருணகிரிநாதர் பாடிய அற்புதமான திருப்புகழை பார்க்க இருக்கின்றோம். இந்த திருமுருகன் பூண்டி அவிநாசிக்கு அருகாமையிலேயே இருக்கின்றது. திருப்பூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. இந்த திருப்புகழை பார்த்துவிட்டு அதன் பொருளையும் பார்ப்போம் வாருங்கள். அவசியம் முன் வேண்டி பலகாலோ, அவசியம் முன் வேண்டி பலகாலோ, அறிவுணர்த்தாண்டு கொரு நாளில், அறிவினு தாண்டு கொரு நாளில், தவசவமும் தீண்டி கனிவாகி, தவசவமும் தீண்டி கனிவாகி, சரணமதும் பூண்ட கருள்வாயே, சரணமதும் பூண்டர் கருள்வாயே. சபதமோடு தாண்டி தகரூர்வாய், சபதமோடு தாண்டி தகரூர்வாய், சடு சமய காண்டர் கரியானே, சடு சமயம் காண்டர் கரியானே, சிவகுமரன் பீண்டி பெயரானே, சிவகுமரன் பீண்டி பெயரானே, திருமுருகன் பூண்டி பெருமாளே, திருமுருகன் பூண்டி பெருமாளே. இந்த அற்புதமான திருப்புகழின் பொருளை பார்ப்போம். உன்னை தொழுவது அவசியம் என்று அறிந்து பல முறையும் பிரார்த்தித்து எனது அறிவினில் உன்னை உணர்ந்து வருஷத்திற்கு ஒரு நாளாவது தவ ஒழுக்கத்தையும் ஜப நெறியையும் மேற்கொண்டு உள்ளம் கனிந்து உனது திருவடிகளை மனத்தே தரிப்பதற்கு நீ அருள்வாயாக என்று வேண்டுகின்றார். மேலும் சபதம் செய்து இந்த ஆட்டை அடக்குவேன் என்று உரைத்து குதித்து ஆட்டின் மீது ஏறி அதனை வாகனமாக செலுத்துவாய்.
ஆறு சமயத்தாராலும் காணுதற்கு அரியவனே என்கின்றார். அதாவது அந்த ஆறு சமயம் என்று அவர் சொல்வது காணாபத்தியம், சௌரம், கௌமாரம், சைவம், வைணவம், சாக்தம் என்ற ஆறு வகை சமயங்கள். சிவகுமாரனே, உன்னை அன்பு கொண்டு நெருங்கினால் நெருங்கியவரை விட்டு ஒரு நாளும் பிரியாதவனே, திரு திருமுருகன் பூண்டி என்ற ஸ்தலத்தில் வீட்டிருக்கும் பெருமாளே என்று மனமுருகி அருணகிரிநாதர் இந்த முருகநாத சுவாமியை துதித்து பாடுகின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.